வணக்கம். aadhesh ஆன்மீக நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய தினத்தின் ராசி பலன் பார்ப்போமாக. இன்றைய தினம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 3ஆம் தேதி 16/3/2024 சனிக்கிழமை. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இரவு 9:37 வரை. திதி சப்தமி திதி. யோகம் பிரீதி யோகம். கரணம் கரசை கரணம். சந்திராஷ்டம ராசி துளாராசி. இன்றைய தினத்தில் இரவு 9:37 வரையிலே துலா ராசிக்கு சந்திராஷ்டம தினம். இன்றைய ஜாதக கிரக நிலைகள் பார்ப்போமாக. மேஷத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி, மீனத்தில் சூரியன், புதன், ராகு. 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்ப்போமாக. மேஷராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். குடும்ப ஒற்றுமை, பணவரவு, எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வருதல். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பணம் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க, அந்த பணம் இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து சேரும். அந்த எதிர்பார்த்த பணம் குடும்பம் சார்ந்து, குழந்தைகள் சார்ந்து செலவினங்களுக்காக பணம் எடுத்து வைக்கக்கூடிய பணம் அந்தந்த விஷயத்துக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு அனுகிரகம் கிடைக்கும். அதாவது குழந்தைங்க கல்விக்காக பணம் எடுத்து வச்சுருப்பாங்க சில பேர், குடும்ப ஒற்றுமைக்காக குடும்பத்தில் ஏற்படக்கூடிய செலவுகளுக்காக பணம் எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த விதமான பண பரிமாற்றங்கள் நீங்கள் செய்யக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு நாள். பணம் சார்ந்த விஷயங்கள், எதிர்கால திட்டங்கள், நீங்கள் பணம் சார்ந்து எதிர்கால திட்டங்கள், சேமிப்பு, இந்த மாதிரி செய்யக்கூடிய அனைத்து விஷயமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு தினமாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். மேலும் சிவ ஆராதனை செய்வது இந்த நாளிலே மிகவும் நல்ல நாளாக உங்களுக்கு மாறுவதற்கான 100% பலனளிக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் சகோதர ஒற்றுமை, இளைய சகோதரராக இருந்தால் அண்ணன் தம்பி பேச்சு கேட்டு அவர்கள் சொல் வழி நடக்கிறது. அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அண்ணா கிட்ட ஒரு சஜஷன் கேட்டு இன்னைக்கு செய்வோம் அப்படின்னு சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். சகோதரர்கள் ஒற்றுமையாக இருந்து அந்த செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் நல்ல லாபத்தில் முடியும், நல்ல வெற்றியை தரமாற விஷயமாக அமையும். நமக்கு சின்ன சின்ன யோசனைகள் வரல, சிந்தனைகள் வரல அப்படின்னா நம்ம அண்ணா கிட்ட கேட்டு செய்கிறதுனா தப்பு கிடையாது. இது மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இன்னைக்கு சகோதர ஒற்றுமை மேலோங்கும். மேலும் வியாபார சம்பந்தமாகவும் தொழில் சம்பந்தமாகவும் சிந்திக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் வெற்றி பெறும். இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களை புதுமையாக நீங்கள் ஒரு விஷயம் சிந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த சிந்தனை உங்களுக்கு வெற்றி பெறுமான நாளாக இந்த நாள் அமையும். மேலும் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படும். நீங்கள் வீட்டிலேருந்து ஒர்க்கிங் ஹோமாக இருக்கிறவங்க, வீட்டிலேருந்தே ஒர்க் பார்த்தனா இருந்தால் கூட சின்ன சின்ன தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத உடல் சோர்வு, இது மாதிரிலாம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். மேலும் புது சாதனங்கள் வாங்குவதற்கு உகந்த நாளாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நாள் மொபைல் மாற்றணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ரீசேல் பண்ணும், இந்த மொபைல், லேப்டாப், இந்த மாதிரியான புது சாதனங்கள்லாம் வாங்குவதற்கான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். இந்த நாளிலே அம்பாள் வழிபாடும் லக்ஷ்மி வழிபாடும் செய்வது மிகவும் சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். மிதுன ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத மன உளைச்சல், பணம் விரயமாகுவது. ஒரு இடத்துக்கு போய் இந்த விஷயம் நடக்கும்னு சொல்லி அந்த இடத்துக்கு போவோம், அந்த விஷயம் நடக்காது, பணமும் செலவாகும், வீண் வியாபாரத்துலேயும் நமக்கு நஷ்டமாகும், பண வரவு வராமையே பணம் செலவாகிட்டே இருக்கும். மேலும் பயத்தினால் மருத்துவரிடம் தேவையில்லாத ஆலோசனையெல்லாம் பெற்று உடம்பை பாதுகாப்பதற்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். அதிலிருந்து கட்டுப்படுவதற்காக இறை வழிபாட்டிலே இந்த தினத்தை நீங்கள் செல்லுங்கள். பயம் தேவையில்லை. பயப்படாமல் இந்த தினத்திலே விரயத்தை கட்டுப்படுவதற்கான சிந்தனையை செயல்படுத்தவும். உடல் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மனம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத அலைச்சல்களை நிவர்த்தி செய்து இன்றைய தினத்திலே இறை வழிபாட்டிலே அதிகமாக செலுத்தி மனம் செம்மையாக வைத்துக் கொள்ளுது. மனத்தை எந்த அளவுக்கு நம்ம செம்மையாக வச்சிருக்கோமோ அந்த நாள் நமக்கு பவித்திரமாக மாறும். அப்பேற்பட்ட புதுவிதமான முயற்சிகள்லாம் ஈடுபட வேணாம். இன்றைய நாளை ஒரு இறை வழிபாட்டிலும் ஆலய வழிபாட்டிலும் செல்வது மிகவும் சிறந்ததாக அமையும். மிதுனராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடும் அயக்ரீவர் வழிபாடும் மிகவும் சிறந்ததாக அமையும். கடகராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு லாபகரமான அற்புதமான தினம். பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் ஒன்று கூடுவது, பழைய நண்பர்கள் மூலியமாக நமக்கு அவங்க லிங்க் கிடைச்சி அவங்க மூலியமாக உத்தியோக மேன்மை ஏற்படுவது, வெளிநாடு அயல்நாடு செல்வோர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இன்னைக்கு சாதகமான நாளாக அமையும். அயல்நாடிலே மேற்கல்வி, உயர்கல்வி, உத்தியோகம், பணம் சம்பாதிக்கும் இந்த மாதிரியான நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய தினம் இந்த நாள் நல்ல நாளாக அமையும். மேலும் வெளிநாட்டு நண்பர்களோடு சேர்ந்து இந்தூரிலிருந்தே பணம் ஈட்டுவதற்கான சிந்தனை, அதற்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமாக அமைவதற்கான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்த நாளிலே நீங்கள் பணம் சார்ந்து லாபகரமான செய்வது, சேமிப்பு, பணத்தை எப்படி லாபமாக மாற்றுவது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எவ்வாறு நம்ம பெருக பெருக வைப்பது, இந்த மாதிரியான பணம் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் செய்யக்கூடிய புதிய சிந்தனை, புதிய யோசனைகள் அனைத்தும் உங்களுக்கு நிறைய லாபங்களில் முடியக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்த நாளிலே மகாலட்சுமி வழிபாடும் மகாவிஷ்ணு வழிபாடும் மிக சிறந்ததாக இந்த நாள் அமையும்.
சிம்மராசியை பொறுத்தவரையும் தொழிலே முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்களிலே புதிய தொழில், கூட்டு தொழில், தொழிலிலே நம் ஏற்படக்கூடிய புதிய சிந்தனைகள், இதையெல்லாம் வெற்றி பாதையை நோக்கி செல்வதற்கான ஒரு காலமாக இந்த காலம் அமையும். புதியதாக வியாபாரம் நிமித்தமாக வியாபாரம் அமைப்பது, நம்ம செய்திருக்கக்கூடிய தொழிலே சின்ன சின்ன விஷயங்களை மாற்றுவது, அந்த தொழில் சார்ந்த விஷயத்தை லாபகரமாக மாற்றுவதற்கான சிந்தனைகள், இது அனைத்துமே நீங்கள் செய்கின்ற அனைத்தும் இன்றைக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மேலும் எதிர்கால தொழில்கள், நீங்கள் எதிர்காலத்தில் இந்த தொழில் இப்படிலாம் இருக்கணும், அப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு உங்களை லட்சிய பாதையை நோக்கி செல்லக்கூடிய இந்த தினத்திலே எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். மேலும் புதிய சிந்தனை, தொழில் சார்ந்த விஷயங்களிலே கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, தனியாக தொழில் செய்பவர்களும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களே எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றிகரமாக முடியக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மேலும் சிவ ஆராதனை, சுவாமியை நல்லா ஆராதனை பண்ணிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப பொன்னான நாளாக மாறுவதற்கான 100% வாய்ப்பு உள்ளது. கன்னியா ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு பாக்கியமான தினம். கன்னியா ராசியிலே தாங்கள் நெடுகாலமாக திட்டம் தீட்டு கொண்டிருக்கக்கூடிய ஸ்தல தரிசனங்கள், யாத்திரைகள், தீர்த்தங்கள், ஸ்நானங்கள், தீர்த்த ஸ்நானங்கள், இந்த மாதிரியான புனிதத்துவமாக செய்வதற்கான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளாக க்ஷேத்திரங்கள்லாம் தரிசனம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்பாவோட ஆசீர்வாதம், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தினாலே அவர்கள் வழிபாடு செய்த இடங்களிலே சென்று வழிபாடு செய்யும் போது அந்த இடத்திலே நமக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியமான தினம் இந்த தினம். இந்த தினத்திலே குல வழிபாடு, குலதெய்வ அருள், மேலும் பக்தி சார்ந்த விஷயங்களிலே தாங்கள் எடுக்கின்ற அனைத்து விதமான வழிபாடுகளுமே எங்கள் 100% பலனை தந்து எல்லாம் வல்ல அம்பாளோட மகாலட்சுமி மகாவிஷ்ணுவோட அருள் உங்களுக்கு நிறைய பாக்கியங்களை தரவல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் பல நாட்களாக இருந்த கஷ்டங்கள்லாம் விலகி நல்ல நிலைமை மாறுவதற்கான ஒரு காலம், வெகு காலம் இல்லை, ரொம்ப சிறிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள், எதிர்பார்த்த லக்ஷ்மி கடாட்சம் இதெல்லாமே உங்களை நோக்கி வந்துன்னு இருக்கு. அதற்கான நீங்கள் எடுக்கின்ற எல்லா விதமான புது முயற்சிகளும் உங்களுக்கு இன்றைய தினத்திலே வெற்றியை தரவல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். துளாராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் சந்திராஷ்டம தினம். புதுவிதமான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். மனம் சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலே அதிக கவனம் தேவை. மனசை வந்து செம்மையாக வச்சுங்கோ. இன்னைக்கு புதுவிதமான முயற்சிகளை ஈடுபடாதீங்க. பொதுவாக இன்றைய தினத்திலே பக்தி சார்ந்த விஷயங்கள், நிறைய சங்கீதங்கள் கேட்பது, இறைவனை நோக்கி நம்ம ஜபங்கள் செய்வது, இறைவனோட நாமத்தை ஜபம் செய்வது, மந்திரங்கள் ஜபம் செய்வது, இந்த மாதிரி பக்தி சார்ந்த விஷயம் உடல் ஆரோக்கியத்திற்கு மன ஆரோக்கியத்துக்கு அதிகப்படியான உங்களுக்கு இந்த நாள் செலுத்துங்கள். மேற்கொண்டு இந்த நாளிலே புதியதாக குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே குடும்பம் சார்ந்த புது சாதனங்கள் இந்த மாதிரியான வாங்குறதெல்லாம் நாளைக்கு தள்ளி வச்சுக்கோங்க. இன்னைக்கு புதுசாக முயற்சி எடுக்க வேணாம். இந்த மாதிரி மேற்கொண்டு நமக்கு மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், உடம்பு சின்ன சின்ன உபாதைகள் இருந்தால் கூட அதற்கான சரியான மருத்துவரை அணுகி அந்த விஷயத்தை உடனே சரி செய்து கொள்வது மிகவும் நல்லதே நடக்கும். இந்த வருகின்ற எதிர்காலங்களிலும் மிக மிக உடல் ஆரோக்கியம், தாங்கள் முக்கியமான உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நான் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கவனமாக உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்குப்படியாக இந்த நாளுமே மனம் சஞ்சலமில்லாமல் வைத்துக்கொள்ள இறை வழிபாட்டிலே செல்வது மிகவும் சிறந்ததாக தினமாக அமையும். மேலும் இந்த தினத்திலே மகாலட்சுமி வழிபாடு, லக்ஷ்மிக்கு நிறைய தீபம் ஏற்றுங்கோ, லக்ஷ்மிக்கு நிறைய அர்ச்சனை பண்ணுங்கோ, கோயிலில் அதிக நேரம் இருக்கிறபடியான காலத்தை உங்க வகுத்துங்கோ. புதுவிதமான முயற்சிகளை ஈடுபடாமல் இருந்தால் இந்த சந்திராஷ்டம தினம் உங்களுக்கு நல்லபடியாக மாறுவதற்கான காலமாக மாறும். விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு யோகமான தினம். குடும்பம், மனைவி கணவனோடு சேர்ந்து அவர்கள் செய்கின்ற செயல்களை லட்சிய பாதைகள் நோக்கி செல்வதற்கு சிறந்த சிந்தனைகள், சிறந்த யோசனைகள் செய்து இந்த விஷயத்தை முடிப்பதற்கான ஒரு ஆற்றல் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். பல நாட்களாக காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம், குழந்தைகளுக்கு திருமணம் செய்தல், குழந்தைகளுக்கு புதுவிதமான குழந்தைங்களுக்கு வீட்டில் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவோம் அப்படின்னு தாங்கள் எடுக்கக்கூடிய புதிய திட்டங்களாலும் எதிர்கால திட்டங்கள் இதெல்லாமே வெற்றி பாதையை நோக்கி செல்வதற்கான காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிறு காலம்தான் இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயம்லாம் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஹையர் காலேஜில் படிக்க வைக்கணும், குழந்தைகளோட முன்னேற்றத்திற்கு எல்லா விஷயமும் செய்யணும், மனைவிக்கு நகை வாங்கி கொடுக்கணும், மனைவிக்கு நிறையா புது சாதனங்கள்லாம் வாங்கி கொடுக்கணும், வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் மாற்றணும், பழசாச்சு ஃப்ரிட்ஜு, டிவி பழசாச்சு, இந்த மாதிரியான எடுக்கக்கூடிய புது முயற்சிகள், எதிர்கால முயற்சிகள் அனைத்துமே இன்றைக்கு உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவி சேர்ந்து செய்கின்ற அனைத்து விதமான செயல்களும் வெற்றி பாதையை நோக்கி போகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்த தினத்திலே முருகர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் சிறந்ததாக அமையும். தனுராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிறு சிறு உபாதைகள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உணவு பழக்க வழக்கங்கள், உணவு கட்டுப்பாடு, கரெக்டாக டைமிங்கு சாப்பிட்றது. இந்த தனுராசியக்காரை பொறுத்த வரைக்கும் அலட்சியமாக இல்லாமல் உடலில் மேல் கவனமாக இருந்து உடலை அக்கறையாக பார்த்து கொள்ளால் எதிர்காலத்தில் வரக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் எதிர்கொள்வதற்கான நல்ல ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். மேலும் தனுர் ராசிக்காரர்கள் தொழில் சார்ந்த விஷயம், வியாபார நிமித்தமாக அலைச்சல் நிறையா இருக்கும். இன்றைக்கி ஒரு விஷயம் செய்யணும்னா 2-3 விஷயம் தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத மனசோர்வு இதெல்லாம் இருக்கும். மேலும் இன்றைய தினத்திலே புதுவிதமான விஷயங்களை செய்யாமல் நம் செய்து கொண்ட இருக்கக்கூடிய விஷயத்தையே கண்டினியூ பண்ணி இறை வழிபாட்டிலே அதிகமாக செலுத்தினால் இந்த நாள் பொன்னாளாக மாறுவதற்கான நிறைய பிராப்தம் நமக்கு இருக்கும். மேலும் இந்த தினத்திலே குரு ஆராதனை சிறந்தது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன விஷயம் செஞ்சாலும் உங்களோட குருவை மானசீகமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போ உதாரணத்துக்கு நம்ம இன்னைக்கு ஒரு விஷயம் செய்யணும், அதை இன்னைக்கு தவிர்க்கலாம் அப்படின்னு நினச்சா கூட கம்பல்சரியாக இன்னைக்கு அந்த விஷயம் செய்யணும் அப்படின்னு ஒரு டிசைட் வந்துருது அப்படின்னா தவிர்க்க முடியாத காரணத்தினால் செய்ய வேண்டிய விஷயம் இருக்கனால குருவை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு குரு ரூபமாக அந்த விஷயத்தை செஞ்சோமானால் 70-80% அந்த விஷயத்திலேருந்து நம்மளை நாம் காப்பாற்றிக் கொள்வதற்கான அனுகிரகம் குரு அருள் நமக்கு கிடைக்கும். அப்படி இந்த குருவருளும் திருவருளும் கொண்டு இந்த தினத்தை நம்ம பயணிப்போமாக. மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரையும் வீடு, வாகனம், கல்வி, பூர்வ புண்ணியம் போன்ற விஷயங்களை விருத்தி செய்வது, வீடை வந்து ஆல்ட்ரேட் பண்ணுறது, வாகனங்களை வந்து ரீசேல் பண்ணிட்டு புது வாகனம் வாங்குதல், இது மாதிரி சிந்திக்கக்கூடிய விஷயங்களையும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். பூர்வ புண்ணியத்தையே விருத்தி செய்வது, அதாவது நம்மளோட குல புண்ணியம், குலமாக இருக்கக்கூடிய வீடு பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியத்திலே இருக்கக்கூடிய வீடுகள், சொந்த ஊர், சொந்த கிராமம், நம்ம வசிக்கின்ற வீடு, இந்த மாதிரியான உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை நீங்கள் விருத்தி செய்வதற்கான ஒரு நாளா நன்னாளாக இந்த நாள் அமையும். மேலும் தங்கள் குழந்தைகளுக்கு படிப்பிலே அதிக கவனம் செலுத்துவதற்கான பிரார்த்தனைகள், குழந்தை வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு அப்பா அம்மா பிரார்த்தனை பண்ணுறது, குழந்தைகளோட கல்வியை மேம்படுத்துறது. குழந்தை இந்த ஸ்கூலில் இப்போ படிச்சுட்டு இருக்கான், அவன் எப்படி படிக்கிறான், அவன் என்ன நிலைமைக்கு போகணும், அவனோட ஹையர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற தங்களோட தொலைநோக்கு சிந்தனைகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். மேலும் நீங்கள் இந்த தினத்திலே குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை செய்து குலதெய்வ அருளால் செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயம் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இந்த நாள் அமையும். மேலும் குழந்தைகள் கல்வி விஷயத்திலே குழந்தைகள் பரீட்சைக்கு செல்லும்போது அவங்களோட ஆசீர்வாதம் பண்ணி குழந்தை நன்னா படிக்கணும், நன்னா நிறைய விஷயம் எழுதணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞானங்கள் அபிவிருத்தி ஆவதற்காக நீங்கள் குழந்தைங்களை பிளஸ் பண்ணீங்கன்னா உங்கள் குழந்தை நன்னா படிப்பா, நன்னா ஐஸ்வர்யமாக இருப்பா. மேலும் இந்த தினத்திலே சனி பகவானோட ஆராதனை செய்வது மிகவும் குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல கல்வியும் மேம்படுத்தும், பூர்வ புண்ணியத்தையும் அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு நன்னாளாக இந்த நாள் அமையப்பெறும்.
கும்பராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம், பாக்கியங்கள் நிறைந்த தினம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய புதுவிதமான முயற்சிகள், ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த இடத்தை போய் பார்த்து இந்த இடம் நமக்கு பிடிச்சிருக்கா, இந்த இடம் எப்படி இருக்குது, இந்த இடத்த நம்ம வாங்கலாமா அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தெல்லாம் இன்றைக்கி செய்வீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, நம்ம வீட்டை வந்து எப்படி ஆல்ட்ரேட் பண்ணலாம், நம்ம இருக்கின்ற இடத்தை எப்படி மாற்றி அமைப்பது, இந்த இடத்துல நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய இடமாக எப்படி மாற்றுவது, இந்த மாதிரி இல்லம் சார்ந்த விஷயங்கள். அம்மாவுக்கு நிறைய விஷயங்கள் இன்றைக்கி சாதகமாக செய்வீங்க. உங்கள் அம்மா உங்களோட ஆசீர்வாதம், உங்கள் அம்மா உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அம்மா மூலியமாக நிறைய ஹெல்ப் லைன் கிடைக்கும். அம்மா வந்து ஒருத்தரை போய் கான்டாக்ட் பண்ண சொல்லுவாங்க. அவங்க போய் கான்டாக்ட் பண்ணும்போது விட்டு போன பழைய தொடர்பு பெரிய லிங்க் உங்களுக்கு கிடைச்சி அதன் மூலியமாக வியாபார உத்தியோகத்தில் மேன்மை அடையும். இந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி புதுசாக செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த நாள் அமையும். மேலும் சனி ஆராதனையும் முருகப்பெருமான ஆராதனையும் இன்றைய தினத்திலே மிகவும் சிறந்ததாக அமையப்பெறும். மீனராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் சற்று மத்தியமான தினம். நிறைய அலைச்சல், மனசோர்வு, சிறுதூர பயணம். நம்ம ஒரு விஷயத்துக்காக ஒரு இடத்துக்கு போவோம், அந்த அந்த இடத்துல அந்த விஷயம் முடியாமல் இன்னொரு இடத்துக்கு போவோம், இன்னொரு இடத்துக்கு போவோம். இப்படியே அந்த ட்ராவல் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும் இந்த தினத்தில். மேற்கொண்டு சிந்தனைகள், நம்ம ஒரு விஷயத்தை சிந்திப்போம், அந்த விஷயத்தை செய்ய முடியாமல் இன்னொரு விஷயத்தை சிந்திப்போம். இப்படி சிந்தனைகள் மாறுபடுதல், செயல்கள் மாறுபடுதல், இந்த மாதிரியான ஒரு நடக்கக்கூடிய ஒரு தினம். மேலும் நீங்கள் இந்த தினத்திலே புதுவிதமான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். தாங்கள் இன்றைய தினத்திலே குரு சார்ந்த வழிபாடுகள், குருவை பிரார்த்தனை, நான் முன்னாடி சொன்ன மாதிரியே குருவை பிரார்த்தனை, தனுராசிக்காரா மீனராசிக்காரா ரெண்டு பேருமே எந்த விஷயம் செஞ்சாலும் நம்ம செய்யல, குரு தான் அதை செய்கிறாரு, நமக்குள்ள வந்து குரு நமக்கு வழி நடத்துறாரு அப்படின்னு சொல்லி அந்த குருவை மனசார நினச்சி குருவை பிரார்த்தனை பண்ணி செய்யும் போது இந்த விஷயம் மாபெரும் வெற்றியை தரும். நீங்கள் எதிர்காலத்தை நோக்கி செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் வெற்றி பெறுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். மேலும் நீங்கள் சொந்தமாக சிந்திக்காமல் குரு ஆராதனை செய்து குரு மூலியமாக செய்கின்ற அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைய தினத்திலே நாகர் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. நிறைய பேர் ஆற்றுல வச்சு பூஜை பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு கோயில்லையாவது போய் அந்த அரச மரத்துக்கிட்ட இருக்க நாகருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, நாகர் வழிபாடு செய்வது சிறந்த சிந்தனைகள், நல்ல சிந்தனைகள், நல்வழி காட்டுதலுக்கான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதுவரையிலே 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்ப்போமாக. மேலும் உங்களுக்கு சந்தேகங்களை aadhesh aanmeegam சேனலிலே நீங்கள் தெரிவிக்கின்ற அனைத்து விதமான கேள்விகளுக்கும் எங்கள் குழுவில் இருக்கக்கூடிய பலவிதமான ஜோதிடர்கள் இருக்கார்கள். அந்த பலவிதமான ஜோதிடர்களை ஆலோசனை செய்து தாங்கள் கேட்கின்ற அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் பதிலளித்து புதுவிதமான முயற்சிகள் நீங்கள் சொல்கின்ற அனைத்தையும் வெற்றி பெற செய்வதற்கான சேனல் உங்களுக்கு எப்போதுமே உதவி செய்யும். நன்றி, நமஸ்காரம்.